இப்போ நம்ம கத்திரிக்காய் வச்சு ஒரு கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 10 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் இருக்குது, அதை நம்ம எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நம்ம தேவையானதில் என்னென்னு பார்த்துக்கலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் அதை வந்து நம்ம உளிச்சு வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம புளிக்குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம இது ஈஸியாக வீட்டில் எப்பவும் செய்கிற மாதிரியான குழம்பு. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கத்திரிக்காய் இந்த மாதிரி ஒரே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து மண் சட்டி வச்சுக்கலாம். மண் சட்டியில் வச்சோம்னா புளிக்குழம்பு இந்த மாதிரி குழம்பெல்லாம் நல்லா ருசியாக இருக்கும். இதில் நீங்கள் இந்த மாதிரி சட்டி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி சட்டியில். இப்போ நம்ம வந்து அடுப்பில் சட்டி கழுவி அதை வந்து வச்சுட்டு தண்ணியெல்லாம் அது வற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் சேர்க்குற எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் அதில் விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகும் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கணும். புளிக்குழம்புனாவே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கணும். நம்ம வந்து சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, இது நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டு அதை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், கருவேப்பிலை இதை தாளிக்கணும். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வெண்டங்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். நான் அதில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போடுறேன், நீங்கள் அதுவும் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலையே செய்கிற மாதிரி. இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயமும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம மிளகாயெல்லாம் சேர்க்கணுங்கிறது இல்லை, நம்ம வந்து குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அதனால் வந்து மிளகாய் எதுவும் தேவைப்படாது. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய் இதில் தண்ணி வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வீட்டிலே செய்கிற குழம்பு, ஸ்நாக்ஸு, நிறைய ஐட்டங்களை நம்ம சேனலில் போடுறோம். நீங்கள் அதெல்லாம் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுறது உடனே தெரியணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வரும். இப்போ நம்ம வந்து இந்த கத்திரிக்காயெல்லாம் வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அரிஞ்சு போடணும். அப்போ தான் கருக்காமல் இருக்கும், பாரல் வராது. தண்ணியில் போட்டுட்டு நம்ம நல்லா தண்ணியிலேருந்து எடுத்து இதில் சட்டியில் போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து கொஞ்சம் நல்லா காய் வந்து சூடேறுற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுன்னா காய் வந்து நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து உடையாமல் நல்லா வரும்.
அதனால் நம்ம நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு, புளி இவ்வளோ தான் நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருள். இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம கொஞ்சம் காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு அதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டுட்டு இப்போ இதை நம்ம மிளகா பொடி சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உப்பு நம்மளுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு வந்து லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா ஊற்றலாம், ஊற்றாமே வைக்கலாம். நாங்கள் இந்த தேங்காய் இதில் தேங்காயில் எதுவும் போடாமல் தான் வைக்கிறோம். தேங்காய் துருவி கூட போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் உடனே இது பண்ணிடணும். இது இல்லைன்னா கொஞ்சம் புளிக்குழம்பு நேரம் வரைக்கும் இருந்தாலும் ஒன்றும் கெட்டு போகாது. இப்போ நம்ம புளி தண்ணி அதில் விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் அந்த காய் கொஞ்சம் வேகிற அளவுக்கு நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா காய் வந்துச்சுன்னா நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். நீங்கள் இந்த மாதிரி குழம்பு இந்த மாதிரி சட்டியில் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம மற்ற பாத்திரத்தில் வைக்கிறத விட சட்டியில் வைக்கிற குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த சாம்பார் எது வச்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கணும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த வெள்ளையாக இருக்கிற லைட்டாக காய் அதுவும் நல்லா வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு அந்த கலர் மாறிடும். காய் எடுத்து நம்ம நசுக்கி பார்த்தாலும் தெரியும். இல்லைனாலும் அந்த காயை பார்த்தோம்னாவே உள்ளே அந்த கலர் கொஞ்சம் மாறி இருக்கும். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி. நம்ம இந்த மாதிரி சுட சுட சாதம் வச்சு புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சமையல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நான் வெண்டங்காய் புளிக்குழம்புலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கு, அதையும் பாருங்கள். இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.